இறந்தவர்களோட புகைப்படம். இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மா கூட அவங்க வீடியோ பார்த்தோம்னா, அவங்க பூஜை அறையில அவங்க அப்பா அம்மாவோட ஃபோட்டோ எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, இறந்தவர்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு குரூப் வைக்கலாம், அவங்களும் தெய்வம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வைக்கலாமா வைக்கக்கூடாதா?
தெய்வங்கள் இல்லை, அவங்க எப்படி தெய்வங்களாவாங்க? அவங்க நம்மளுக்கு தெ- நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். நம்மளுக்கு இப்போ வாழ்க்கை கொடுத்த தெய்வம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். இறந்தவர்கள் போட்டா வைக்காமல் வேறு எதுக்கு என்ன என்னத்தை வைக்க போறீங்க நீங்கள், இல்லைங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து கடவுளே கிடையாது, நம்மளுடைய முப்பாட்டன் ஒரு குரூப் அலையிறாங்க. அப்போ முருகன் அப்படி பார்க்குறப்ப முப்பாட்டன் தானே, கருப்புசாமிங்கிறவர் நம்மளுக்கு குலத்தில் வந்தவர் அப்படிங்கிறாங்க. எங்கள் நான் எங்களுடைய வீடு வந்து ரொம்ப பாரம்பரியமான வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போனோம்னா சரோஜினி நாயுடு ஆரம்பித்து பழைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய இரநூறு ஃபோட்டோ நூறு ஃபோட்டோ வரைக்கும் இருக்கும். வீடு ஃபுல்லாக இருக்கும். ஒரு சைடு மட்டும் தான் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். அந்த முற்றத்துலேருந்து பெரிய லென்த்தாக இருக்கும், சந்துமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ப ரீப்பர் அடித்து இப்படி தொங்கும் ஃபோட்டோ. ஃபுல்லாக வந்து வெள்ளை கலரு க கருப்பு வெள்ளை ஃபோட்டோ. எல்லா எல்லாருக்கும் கீழே பேர் எழுதியிருக்கும். ஐயா எங்களுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே போனாலும் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எல்லா ஃபோட்டோவும் எங்கள் தாத்தா மாட்டி வச்சிருப்பாரு. அப்படின்னா அதை என்ன செய்யறது? அப்போ சிலை இருக்கே, அதெல்லாம் என்ன செய்யறது? வீடுகளில் நிறைய இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து கலைஞர் ஃபோட்டோ வச்சுக்கிறாங்க டிஎம்கே காரங்களாம், இல்லைங்களா? அப்போ அது என்ன செய்யறது, இல்லைங்களா?